மனித மாண்பை மீட்டெடுத்த உலகத்தின் மாபெரும் தலைவர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய அறுபத்தெட்டாவது நினைவு தினத்திலே எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய போராளி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நூற்றி ஐம்பதாவது நாள் இரண்டையும் இணைத்து இன்று அன்னாருக்கு புகழஞ்சலியும் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு மலர் மாலையும் செலுத்தி ஆங்காங்கே மரியாதை செய்து வருகின்றோம். ஒரு உலகத்திலே தோன்றிய இந்த நூற்றாண்டுகளிலே தோன்றிய மிகப்பெரிய அறிவாளி என்று கொலம்பிய பல்கலைக்கழகத்தாலே அறிவிக்கப்பட்ட பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவின் அரசியல் அமைப்பு, இந்தியா எப்படி இருக்க வேண்டும், இந்தியாவை எப்படி ஆள வேண்டும், ஒரு கவுன்சிலராக இருந்தாலும், ஒரு எம்எல்ஏவாக இருந்தாலும், ஒரு எம்பியாக இருந்தாலும், ஒரு பிரதம மந்திரியாக இருந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பேர் மரியாதையின் பேர் அதில் ஓர்த்தெடுத்து அதன் மூலமாக தான் வந்து ஒரு பிரதமராக முடியும், ஒரு அரசியலுடைய ஒரு பதவியை எடுக்க முடியும் என்ற மிகப்பெரிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை சட்டத்தை உருவாக்கியவர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அதாவது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை இந்த நாள் நினைவு கூறும் நாள் மட்டுமல்லாமல் அவருடைய சிந்தனைகள், அவருடைய கட்டுப்பாடு, அவருடைய செயல்பாடு அனைத்தையும் இந்த பொதுமக்கள், அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அமல்படுத்திவிட்டால் அந்த அரசியலமைப்பு சட்டமானது இந்தியாவில் உள்ள மக்களை வல்லரசாக, அதாவது இந்திய வல்லரசு நாட்டில் உள்ள மக்களைப் போல மாற்றிவிடும் என்று மிக தெளிவாக பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கூறிய பொழுது பிரதமர் நேரு அவர்கள் ஐந்து ஆண்டுகளிலே இந்த திட்டத்தை, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அமல்படுத்தி விடுவேன் என்று சொன்ன பொழுது இருபது ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அமல்படுத்தினால் இந்தியா ஒரு வல்லரசாக மாறிவிடும் என்று சொன்னதை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இன்றளவும் பகுஜன் சமாஜ் கட்சியின் கொள்கையாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அமல்படுத்துவோம் என்ற ஒரு முழு நோக்கத்துடன் செயல்பட்டு கொடுக்கின்ற பிஎஸ்பியுடைய கொள்கைகள் வெல்லும் அளவிற்கு பாபா சாஹேப்புடைய கொள்கைகளை நினைவு கூறி அடுத்த வருகின்ற தேர்தல்களிலே இந்தியாவின் அரசை ஒரு நாள் இந்தியாவை ஆளக்கூடிய லட்சியமாக எங்களுடைய லட்சியம் இருக்கும். இங்கே மாநில அரசுகளினுடைய செயல்பாடுகளை குறித்து எங்கள் எங்களுடைய அரசியல் நோக்கி நகர்ந்து அந்த முதலமைச்சர் நாற்காலி என்று எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் சொன்னதைப் போல அந்த நாற்காலியை நோக்கி அரசியல் அதிகாரத்தை பெற பாடுபடுவோம், அதை பெற்றே தீர்வோம் என்று கூறி ஜெய்பீம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.